சீமான் கடந்த தேர்தலில் வாங்கிய வாக்கு சதவிகிதத்தை விட 2026 தேர்தலில் வாக்கு சதவிகிதம் உயருமா குறையுமா? நமதுரிமை காக்கும் கட்சியின் கருத்து என்ன?
சீமான் அவர்களுடைய மர மாநாட்டை பற்றிய கேள்வி உங்களுக்கு எனக்கு புரியுது. அது வந்து மடைமாற்றும் அரசியலுங்க. ஏன்னா சீமான் வந்து இப்போ இறங்கு முகம், அவருடைய அரசியல் வந்து முடிஞ்சு போச்சு. 8% வாங்கியிருக்காரு. அடுத்த தேர்தல் 2026 மிகப்பெரிய அளவில் சரிவு ஏற்படும். அதுதான் உண்மையான நிலை. அதை மறைப்பதற்கு ஒரு பின்னாடி கட்சியும் இல்லை, இளைஞர்களும் இல்லை, ஆட்களும் இல்லை. அதனால் அதை மறைப்பதற்கு மர மாநாடு, செடி மாநாடு, ஆடு மாநாடு, மாடு மாநாடுன்னு ஏதோ ஒரு காலத்தை ஓட்டிட்டு இருக்காரு. அவரே சொல்றாரு, சிவநாட்டத்தை திரையில பார்த்திருப்பீங்க, சீமா நாட்டத்தை இன்னும் 4 மாசத்துல பார்ப்பீங்க. அப்போ இப்போ நீ சீன்ல இல்லைன்றதை நீயே ஒத்துக்கிற. தயவு செஞ்சு 4 மாசம் இல்லை, எத்தனை மாசம் ஆனாலும் எத்தனை ஆண்டு ஆனாலும் நீ இறங்கு முகம் முடிஞ்சு போச்சு. You are exposed. நீல சாயம் வெளுத்து போச்சு. அதனால என்ன இருக்கு, மரத்தை யாரு நடக்கூடாதுன்னு சொல்றது? அப்துல் கலாம்ல இருந்து பெரிய தலைவர்ல இருந்து பெரிய தொழிலதிபர்ல இருந்து ஆசிரியர்ல இருந்து மாணவர்ல இருந்து அங்கங்க செடி நட்டுட்டு இருக்காங்க. ஒரு கல்யாணம் நடந்தா கூட முதல்லலாம் தேங்காய் பை கொடுப்பாங்க, சாத்துக்குடி பை கொடுப்பாங்க. இப்பெல்லாம் செடியை கொடுத்து மர விதையை கொடுத்து வளங்கன்னு சொல்ற அளவுக்கு ஒரு விழிப்புணர்வு இருக்கு. 35% காடுக்கு நிர்ணயம் பண்ணிட்டாங்க. அதை தாண்டி இனிமே காடை நம்ம அழிக்க முடியாது. அப்படி இருக்கும்போது மரத்தை நட வேண்டும், மரத்தை காக்க வேண்டும், அதுல மாற்றுக்கிறது கிடையாது. மாடை காக்க வேண்டும், மாடை பராமரிக்க வேண்டும், மாற்று அதை வச்சு என்ன அரசியல் இருக்கு? அதுல என்ன அரசியல்? உலகத்துல 25% மொத்த உற்பத்தியில பால் உற்பத்தி. மாடுக்கு என்ன குறைவு? அதே மாடு அரசியல் என்ன? மரம் யார் வெட்ட வேணாம்னு சொல்ல, ஒரு செல்வந்தரா இருந்தாலும் சரி, ஏழை பாழையா இருந்தாலும் சரி, தனக்குன்னு ஒரு வீடோ ஒரு தோட்டத்தோரம் வந்துச்சுன்னா அதுல செடி வளர்க்கணும், மரம் வளர்க்கணும், அதுல இயற்கை சார்ந்து வாழணும் அப்படின்னு சொல்லிட்டு நினைக்கிற ஒரு காலகட்டத்தில் மரத்தை நம்ம மற்றவங்கெல்லாம் அழிச்ச மாதிரி இவர் தான் வந்து காப்பாற்றின மாதிரி ஒரு மடை மாற்றும் அரசியல் எடுபடாது எந்த காலத்திலையும். கூட்டம் சேராதுங்க மாநாட்டில். இவர் பிரச்சாரத்துக்கு போவார், ஒரு கூட்டத்துக்கு போவார், ஆர்ப்பாட்டத்துக்கு போவார். எந்த ஊருக்கு போறாரோ அந்த நிர்வாகிகளை அறை போட சொல்லுவார், சாப்பாடுக்கு ஏற்பாடு பண்ண சொல்லுவார். அவங்க வசதிக்கு ஏற்ற மாதிரி கடனை கிடனை வாங்கி பிச்சை எடுத்து அவங்க ஒரு அறை போடுவாங்க. இது என்னுடைய தரத்துக்கு இல்லைன்னு 5 நட்சத்திர ஹோட்டலில் போய் ரூம் போடுன்னு சொல்கிற அந்த செய்தியெல்லாம் சந்தி சிரிக்கிறது யூடியூப்ல. அந்த மாதிரி இருக்கும்போது இவர் என்ன பண்ணுவார்? கூட்டத்தை எப்போ வச்சிருக்காரு? தேர்தல் பிப்ரவரி மாதம் ஒரு மாநாடுன்றார். அப்போனா நான் 234 தொகுதிக்கும் வேட்பாளரை போட்டுருவார். வேட்பாளரை போட்டு அவங்களுடைய தாலியை அறுப்பார். வேற வழி இல்லை. அவங்க வீடு அடமானம் வைப்பாங்களோ, வீடு விற்பாங்களோ, நகை விற்பாங்களோ, கடன் வாங்குவாங்களோ, என்ன பண்ணுவாங்களோ தெரியும். அத்தனை பேருக்கு ஒரு அழுத்தத்தை கொடுப்பார். நீங்கள் இவ்வளோ ரூபாய் செலவு பண்ணி இவ்வளோ இவ்வளோ பேரை கூப்பிட்டு வரணும். அது இவர் என்ன விமர்சனம் பண்ணார்? அதிமுக திமுகவை பணம் கொடுத்து தான் கூட்டம் சேர்க்கிறாங்க. அதே நிலைக்கு இவர் வந்துட்டார்.
தேர்தல் 2026. அப்போ மாநாடு எப்போ நடத்தணும்? இப்போ இந்த ஒரு மாதத்துல அடுத்த மாதம் நடத்தணும். அது டிசம்பர் தான். தேர்தலுக்கு முன்னே நடத்துறதுக்கு காரணம் அறிமுக கூட்டம். அறிமுக கூட்டத்தில் எந்த அளவுக்கு நீங்கள் அவருக்கு அழுத்தம் கொடுத்து அவங்கள நீங்கள் பயன்படுத்துவீங்க என்பது உலகறியும். You are exposed. மீண்டும் பதிவு செய்கிறேன், நீல சாயம் வெளுத்து போச்சு. ஒருபோதும் இனிமேல் சீமான் அவர்கள் ஏறுமுகமாக அரசியல் வருவதற்கு வாய்ப்பே இல்லை. அதை உணர்ந்த காரணத்தினால்தான் தேவையற்ற இது போன்ற மாநாடுகளை நடத்தி கொண்டு.